என்னாச்சு Tom? What happen? What happen? What happened D? தொடச்சோடனே வீட்டை தொடச்சோடனே ஜம்முன்னு வந்து படுத்துக்கிட்டாளுங்க எல்லாம். ம் அசந்து தூங்குதையோ, பாவமா இருக்கே. கடிச்சு வச்சிடலாமா? ஆமா, வந்துட்டோம். ஏன் டாம் அங்க உட்காந்துருக்க? வா உள்ள வா. அடிப்பாளோ? குட்டீஸை பார்த்தா பயம் அவளுக்கு. வா மேலே வாஷிங் மிஷின் ஏறிக்க வா. ஹாய் கௌதம், வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? வா மேலே ஏறிக்கோ டாம். வாடி தங்கம். ஹாய் நிஷா. ஹாய் மீனாம்மா. ஹாய் நிஷாம்மா, வாங்க. காலேஜ் போயிட்டு வந்துட்டீங்களா? இந்நாள் எப்படி போச்சு? இந்நாள் இனிய நல்லா போச்சா? Good evening fish fish is. Hi Gautham, good evening. Good evening, good evening. இன்றைய நாள் எப்படி போச்சு எல்லாருக்கும் சொல்லுங்க. காதலொரு போதை நதி பெண்ணு போல மூக்கு மேல வெள்ள விக்குமே. நல்லா வலிக்குது. ஓ அப்பா, என்ன ஈரமா இங்க? ஒரு ஆள் மட்டும் தனியா தூங்கு. என்ன பாப்பா, நீ ஃபுட்டு சாப்பிட்றியா? ம் வா. ம் சொல்லிட்டியா?
எந்திரிச்சு ஓடி போயிட்டல உங்க அம்மா. மீனாட்சி சிஸ் சைக்கிள் எப்போ ஓட்டுவீங்க? சைக்கிள் ஓட்டுவேன், முட்டி வலிக்கும் போது ஓட்டுவேன். ஏய் நீங்களாம் அங்கே போகக்கூடாது. நோ. ஹாய் பெருமாள் வாங்க. வணக்கம் ஆண்டி, thank you. ஏய் உங்களுக்கு ஃபுட்டுலாம் கிடையாது. காளிஷ் நான் பால் தானே வாங்கிட்டு சொன்னேன் அப்போவே. சரி போய் வாங்கிட்டு வா. இதுங்க பாரு கேட் ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு போதுங்க. ஏய் டோபி போகாத, போ இப்படி போ. உங்கள் அம்மா வருவா. ஏய் ஏய் என்ன வேணும்? Fourth like done, thank you. No no cat food சாப்பிடக்கூடாது, லூஸ் மோஷன் ஆகிடும். உனக்கு சிரிக்காது அதெல்லாம், சரியா? மாலை வணக்கம். டீ டீ குடிச்சிட்டிங்களா? நான் குடிக்கல, கடையிலேருந்து வீட்டுக்கு போகிறேன். கடையில் இருந்தால் வேலை செய்கிற இடத்துலேருந்து வீட்டுக்கு போகிறீங்க. மேலே போய் சாப்பிட்றது தடி பொடி. மேலே போய் சாப்பிடு. இங்கே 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 இருக்கு பாரு, மேலே வேண்டாமா? வேணாம் போ. அங்கங்கே போகிற அவ்வளோதானே? வயிற்ற கலக்கிச்சா உனக்கு? ஐயோ ஆண்டவனே முருகா. நான் டீலாம் குடிக்கிறது இல்லை பெருமாள். டெய்லியும் வரீங்க நீங்களும், நானும் டெய்லியும் சொல்கிறேன் குடிக்கிறது இல்லைன்னு. ஆனாலும் கேட்பார் பெருமாள்.